அன்பானவர்களே, ரெண்டு கொரிந்தியர் ஒன்று அஞ்சில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வசனம் வந்திருக்குதுங்க. பாருங்களேன், எப்படி எனில் கிறிஸ்துவனுடைய பாடுகள் என்னிடத்தில் பெருகிறது போல கிறிஸ்துவினால் எங்களுக்கு ஆறுதலும் பெருகிறதுன்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. என்னங்க, பாடுகள்னு உடனே நமக்கு எல்லாமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறதில்ல, அப்படி தானங்க? ஏற்கனவே அவ்வளோ பிரச்சனை, திரும்பவும் பிரச்சனையா அப்படின்னு தானங்க நமக்கு தோணுது. ஆனால் இதில் பாருங்களேன், அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகள் அல்ல அவர் சொல்கிறாருங்களே, கிறிஸ்துவனுடைய பாடுகள் என்னிடத்தில் பெருகிறது போல. சரிங்க, கிறிஸ்துவனுடைய பாடுகள்னா என்னங்க? இப்போ பவுல் சொல்கிறத பார்த்தா இப்போ பாடுகளை வந்து பைபிள் வந்து அக்செப்ட் பண்ணுது, அப்படி தானங்க அர்த்தம். அப்போ பாடுகள் வந்து நமக்கு கட்டாயம் வரணும் அப்படின்னா பாடுகள் பாடுகள் வந்தால் தான் நமக்கு ஆறுதல் வரும் அப்படின்னு சொல்லி நம்மளும் சந்தோஷமாக அதை ஏற்றுக்குவோம் இல்லைங்க. அப்போ வந்து பாடுகள்னால் இதில் என்னங்க? ஓகேங்க, பாடுகள்னால் இதில் பவுல் சொல்கிற பாடுகள் வந்து வேறங்க. உண்மையிலே நம்ம வாழ்க்கையில் இப்போ பாடுகள்னு நமக்கு என்னங்க ஞாபகம் வருது? நம்ம சரீர ரீதியாக பாதிக்கப்படுறது வருது, ஃபைனான்ஸ் ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம், உறவுகள் நிமித்தம் நம்ம ரொம்ப பாதிக்கப்படுறோம். இதெல்லாம் பார்த்த உடனே நமக்கு என்ன நினைக்கிறோம்? ஐயோ, இவ்வளோ பாடுகளை நம்ம கஷ்டப்படுறோமே, இவ்வளோ வேதனையில் நம்ம போய்கிட்டு இருக்கோமே, ஏசப்பா பார்த்துக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினைக்கிறோம். இதைத்தே நம்ம பாடுகள்னு நினைக்கிறோம். ஆனால் பவுல் சொல்கிற பாடுகள் இது கிடையாதுங்க. ஏன்னா இது சொல்லப்பட்ட எல்லா பாடுகளுமே பிசாசு இடத்துலேருந்து வருதுங்க. ஒரு வியாதின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வியாதிக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பிசாசு தாங்க. அதுக்கடுத்து நம்மளுடைய ஒரு டிசிப்ளின் இல்லாத லைஃபாக இருக்கலாம். ஓகேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா கடன் பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உறவுகள் பிரச்சனை. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மொதல் அதுக்கு ரீசன் யாருன்னா பிசாசு தாங்க. பிசாசுகிட்டேருந்து வர்றது தாங்க அந்த காரியங்களா. அப்போ அந்த பாடுகள் வரும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் யோசித்து பாருங்களேன். ஆனால் பவுல் சொல்கிற பாடுகள் இந்த பாடுகள் இல்லைங்க. அப்போ நான் இப்போ அனுபவிக்கிறேனே இந்த பாடுகள்லேருந்து எனக்கு ஆறுதல் வராதான் அப்படி தானங்க சொல்கிறோம். இதில் வந்து ஆறுதல்னு சொல்லப்பட்டிருக்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதோட ரிசல்ட்டை தாங்க ஆறுதல்னு சொல்லப்பட்டிருக்குது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு பாடு அனுபவிக்கிறேங்க. என்ன கேட்டால் எனக்கு ரொம்ப வியாதியில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த வியாதி நிமித்தம் நான் விடுதலை அடையணும்னு நான் யோசிப்பேனா? யோசிக்க மாட்டேனாங்க. கட்டாயம் யோசிப்பேன். இந்த பாடுகள்லேருந்து நான் வெளியே வரணும்னு இருக்கேன். அப்போ கிறிஸ்து என்ன செய்தாரா? சிலுவையை சுமந்தாராங்க. அவர் பாடுபட்டார். எதுக்காகனா என் பாடுகளை அவர் வாங்கும்படியா, என்னுடைய ஃபைனான்ஸில் நான் அனுபவிக்கிற அந்த தரித்திரத்தை நீக்கும்படியா, என்னுடைய உறவுகள் நிமித்தம் என் வாழ்க்கையில் இருக்க அந்த பிரிவினைகள் நீங்கும்படியா கிறிஸ்து என்ன செய்தார்? இவை எல்லாவற்றையும் இந்த பூமியில் பிர பிசாசு நிமித்தமோ நம்மளுடைய ஒரு ஒரு நம்முடைய பலவீனத்து நிமித்தமாக வருகிற ஒவ்வொரு காரியத்து நிமித்தம் நம்ம படுகிறோம் பார்த்தீங்களா, இந்த பாடுகளையெல்லாம் கிறிஸ்து சுமந்து கொண்டாராங்க. கிறிஸ்து சுமந்து கொண்டது நிமித்தம் நாம் விடுதலை பெற்றோமாங்க. அப்போ என்னுடைய பாடுகளை கிறிஸ்து சுமந்து கொண்டார், என்னோட எனக்காக அவர் பாடுகள் பட்டாருங்க, எனக்காக அவர் துக்கப்பட்டாருங்க, என்னுடைய எல்லாவற்றையும் எல்லா துக்கங்களையும் அவர் சுமந்து கொண்டாருங்க, அது நிமித்தம் நான் விடுதலை ஆக்கப்பட்டேங்க. அதுதாங்க ஆறுதல். அவருக்கு என்ன சொல்றாரு, கிறிஸ்துவின் ஆறுதல். இப்ப இன்னைக்கு கிறிஸ்துன்னு எடுத்துக்கிட்டா நம்முடைய பாடுகளுக்கு யார் அவரே, அவருக்கு அவரோட சந்தோஷம் என்னன்னா, இன்னைக்கு நான் நல்லா வாழ்றதாங்க கிறிஸ்து நினைப்பார். அவர் பெற ஒரு சக்சஸாக நினைப்பார். ஏன்னா அது அவர் நான் பெற வேண்டிய எல்லா பனிஷ்மெண்ட்டும் அவர் சிலுவையில் வாங்கிட்டார். இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறதே என்னன்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்து வந்து சந்தோஷப்படுகிற ஒரு காரியமாக இருக்கும். இன்னைக்கு நான் சுகமாக வாழ்ந்தேன்னா கிறிஸ்து சந்தோஷப்படுவார். ஏன்னா இதுக்காகத்தான் நான் பாடுபட்டேன், இதுக்காகத்தான் நான் மரித்தேன், இதுக்காகத்தான் நான் உயிர்த்தேன்னு சொல்லி நம்மளை பார்த்து சந்தோஷப்படுவார். அதே சமயம் நான் பாடுகள் வழியாக போகும்போது அவருக்கு துக்கமாக இருக்கும். அப்போ இந்த பாடுகள் நிமித்தம் நான் வெளியே வரணும்னா நான் என்ன செய்யணும்? ஏசப்பா என்னுடைய பாடுகளை நான் இங்கே சிலுவையில் சுமந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கும் போதுங்க அந்த பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக என் வாழ்க்கையை விட்டு வெளியேறதை பார்க்கணும், பார்ப்பீங்கங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பாவத்தை பாவத்தை ஏசப்பா நீங்கள் சுமந்துட்டீங்க, என்னோடய வியாதியை நீங்கள் சுமந்துட்டீங்க, என்னோடய சாபத்தை சுமந்துட்டீங்க, எங்கள் வீட்டில் இருக்க சமாதான குறைச்சலையெல்லாம் நீங்கள் சிலுவையிலே சுமந்துட்டீங்க, எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ண முடியா நீங்கள் சிலுவையிலே நீங்கள் சமாதானத்தை நீங்கள் பிதாகிட்ட இருந்து இழந்தீங்க அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சொல்ல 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 உங்கள் வீட்டில் என்ன தெரியுங்களா நடக்கும்? உங்கள் வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத பார்ப்பீங்க, உங்கள் தரித்திரம் குறையிறத பார்ப்பீங்க, உங்கள் வீட்டில் இருக்க சண்டைகள் குறையிறத பார்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் அறிக்கை செய்து அதை ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் வாழ்க்கையில் அது கிறிஸ்து அந்த பாடுகளோடு பாடுபட்டார் பார்த்தீங்களா, அதோட ரிசல்ட்டு உங்கள் வாழ்க்கையில் வந்து வர்றதா பார்ப்பீங்க. ஓகேங்க, இது வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்க பாடுகள் அப்படி தானுங்க. இப்போ நம்முடைய வாழ்க்கையில் இருக்க பாடுகளுக்கு விடுதலை கிடச்சிருச்சாங்க, ஓகேங்க. ஆனால் இப்போ இதில் பவுல் சொல்லப்பட்ட பாடுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பவுல் சொல்கிறது வந்து அடுத்த லெவலுங்க. அதாவது நம்ம விடுதலை பெற்ற பிறகு அடுத்து உண்மையிலே நமக்கு ஒரு பாடுகள் வருதுங்க. அது வந்து பிசாசு, அதுவும் பிசாசு தான், பிசாசு மனுஷர்கள் மூலமாக கொடுக்கறதுங்க. அது எது நிமித்தம் வருதுன்னா, நான் வந்து ஏற்கனவே கிறிஸ்து என்னுடைய பாடுகளையெல்லாம் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கொண்டார், எனக்கு அவர் சமாதானம் கொடுத்துருக்காருன்னு இருக்கு பார்த்தீங்களா. அதை நான் அனுபவிக்கும் போது என்னால் அதை அடக்கி வைக்க முடியலைங்க. அதுதாங்க உண்மை. ஏன்னா அவர் என்னுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டாரும் போது ஒரு அன்பு வருது. என்னை இவ்வளோ நேசிக்கிற ஒருத்தர் இருக்காரா, என்னை இவ்வளோ அன்பு செய்கிற ஒரு அப்பா இருக்காரா, எனக்காக என் பாடு என் மரணம் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து எனக்கு பெரிய விடுதலை கொடுத்த ஒரு அப்பா இருக்காரா அப்படின்னு நான் சிந்திக்கும் போது, நான் அறிந்து கொள்ளும் போது, என் மைண்டில் வந்து அந்த விடுதலையை நான் உணரும் போது நான் என்ன செய்றேன், என்னை அறியாமல் அவரை நேசிக்க ஆரம்பிக்கிறேன். உடனே என் வாய் நிற்கிறதே இல்லைங்க. நம்ம என்ன செய்கிறோம், அடுத்தவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறோங்க. என்ன செய்கிறோம், ஏன் நான் இவ்வளோ ஒரு வியாதியில் இருந்தேப்பா, ஏசப்பா எனக்கு சுகம் கொடுத்தாருப்பா, இவ்வளோ ஒரு தரித்திரத்தில் இருந்தோம் ஏசப்பா எங்களை மீட்டெடுத்தாருப்பா, இன்னைக்கு உங்களுக்காகவும் அவர் அந்த ஒரு விடுதலையை வச்சிருக்காருப்பா, அவர் சிலுவையிலே உங்களோட எல்லா பாடுகளையும் சுமந்துட்டாருங்க, உங்களுக்காகத்தாங்க அவர் சிலுவையில் மரித்தாரு, இப்படி ஒரு தியாக ஒரு அப்பாவை நீங்கள் பார்த்தது இல்லைங்க அப்படின்னு நீங்கள் வந்து நீங்கள் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே நம்மளை அறியாமலே இது ஷேர் பண்ணுறோங்க.
அப்படி ஷேர் பண்ணும்போது வர்றது தாங்க பவுல் சொல்கிற இந்த உபத்திரவம், இந்த பாடுகள். அதுவும் கிறிஸ்துவின் நிமித்தம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்துவை போல், அதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பைபிளில் பார்த்தா கிறிஸ்துவை இமிட்டேட் பண்ணியிருக்காருன்னு இருக்கும். எப்படின்னா, கிறிஸ்து மற்றவங்களுக்காக, அப்படிதானங்க, உலகத்துக்காக தன்னுடைய பா உலகத்துக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து ஒரு தியாகத்தில் அந்த பாடுகளை அனுபவிச்சார்ல. இது அடுத்த லெவல் வரும்போது நம்மளும் ஒரு தியாகத்தில் வந்துடுறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயோ இவங்கெல்லாம் இன்னும் பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்களே, ஐயோ இவங்கெல்லாம் இன்னும் கஷ்டத்தில் இருக்காங்களே, இன்னும் இவங்க சமாதானம் இல்லாமல் இருக்காங்களே, ஸோ இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் இயேசு ஏ ஏசப்பா கொடுத்த அந்த ரட்சிப்பை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் என்ன செய்கிறோங்க, அவங்களுக்கு இயேசுவை சொல்லும்போது அந்த நல்ல காரியத்தை செய்கிறது நிமித்தம் நமக்கும் பாடுகள் வருதுங்க. அதுதாங்க கிறிஸ்து சொல்கிற பாடு. அது என்ன பாடுனா, மனுஷர்கள் இயேசுவை சொல்லக்கூடாது, யாருக்கு அறிவிக்கக்கூடாது, அந்த நற்செய்தி யாருக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மனுஷர்கள் வந்து நம்ம மேலே வந்து அந்த ஒரு ஒரு ப ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு பாடை வந்து நமக்கு வந்து திணிப்பாங்கங்க. இதுலேயும் வந்து அப்படி திணிக்கும் போது உடனே ஐயோ அதுலேயும் நமக்கு விடுதலை இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு அந்த இடத்துல நெருக்கப்படுகிறோமோ, எந்த இடத்துல கிறிஸ்துவை சொல்லக்கூடாது, அவரோட அன்பை ஷேர் பண்ணக்கூடாது, நற்செய்தி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நெருக்கப்படுகிறோமோ அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ஆறுதல் உண்டாகுது. என்னன்னு கேட்டினா, ஆத்தும அறுவடை வருதுங்க. ஆத்தும அறுவடை வர்றது தாங்க அதில் அவர் சொல்கிற ஆறுதல்கள் பெருகுகிறதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த ரிசல்ட்டை தாங்க அவர் சொல்கிறாரு. அந்த ரிசல்ட்டை பாருங்க, எப்படி பாருங்களேன். இப்போ ஒரு பேபி பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தாய்க்கு எவ்வளோ பெயின் இருக்குது. அந்த பேபி பிறந்தோடனே அந்த குழந்தையை பார்த்தோன்னே ஐயோ வலிக்குது வலிக்குதுன்னுக்கிட்டா இருக்காங்க. அந்த குழந்தையை பார்த்தோன்னே இந்த வலி வந்ததே அவங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதில்ல, அந்த வலியவே மறந்துடுவாங்க. அப்படி தானங்க? ம் அது அதே மாதிரி தாங்க. அந்த ரிசல்ட்டை பார்த்த உடனே நம்ம அந்த பாடுகள் வழியாக வந்தோம் பார்த்தீங்களா, அந்த அந்த வலி கூட நமக்கு மறந்துடுதுங்க. அதை தாங்க இவருங்க சொல்கிறாரு. எனவே இன்றைக்கி நீங்கள் எப்பேற்பட்ட பாடுகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க பாருங்கள். ஒருவேளை உங்கள் சரீர ரீதியாக, உங்கள் குடும்பத்தில், ஃபைனான்ஸில் நீங்கள் பாடுகளை அனுபவிச்சிருக்கீங்களா? அது ஏற்கனவே இயேசு செய்து முடித்துட்டார். அதை நம்புங்க, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இன்னும் ஒருவேளை நீங்கள் அந்த விடுதலை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, நீங்கள் உடனே அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணும்போதும் ஒரு உங்களுக்கு ஒரு வேளை உபத்திரவங்கள், பாடுகள் வரலாம். அந்த பாடுகளோட விளைவு நீங்கள் ஒரு பெரிய எழுப்புதலுக்கு நீங்களே காரணமாக இருப்பீங்க. தேங்க்யூங்க. நம்ம ஜெபிக்கலாங்க. அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. கிறிஸ்துவின் நிமித்தம் எங்களுக்கு வருகிற பாடுகளை குறித்து ஆண்டவரே நாங்கள் இன்றைக்கு பா தியானிச்சப்பா. நீங்கள் கேட்டிருக்கீங்க ஆண்டவரே. இதை கேட்குற ஒவ்வொரு குடும்பத்திலும் அவங்க அந்த மாம்சீகமாக எவ்வளோ பாடுகள் படுகிறார்களோ அதுலேருந்து இயேசுவின் நாமத்தினால விடுவிக்கப்படுவார்களாக என்று சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினால வியாதியுள்ளவர்கள் விடுவிக்கப்படுவார்களாக. தரித்திரங்கள் இதை கேட்கிறோட குடும்பங்களை விட்டு வெளியேறுவதாக. ஏசப்பா உமக்கு நன்றி. குடும்பங்களில் சமாதானத்தை ரிலீஸ் பண்ணி விடுகிறேன் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அது மட்டும் இல்லை ஆண்டவரே, உமக்காக பாடுபடவும் எங்களை முழுமையாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை இதை பார்க்குற எல்லாரும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணட்டும் ஆண்டவரே. உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. நீங்கள் நடத்துங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, இந்த ப்ரோக்ராம் நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குங்க. தொடர்ந்து பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. காட் பிளஸ் யூங்க.